நம்ம விசேஷமாக இந்த தரிசனம் உங்களுக்கு தரோங்க. ஜென்ரலாக பப்ளிக் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க.
நமக்கு கெட்ட நேரம் நடந்ததுன்னா இந்த கோயிலுக்குள்ளே வர முடியாது. நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பித்தா மட்டும்தான் இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அதுமாரி அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம திருப்பாம்புரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு போக போகிறோங்க. திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஊர், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். பாம்புரநாதர் திருக்கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிவன் கோயிலுங்க. 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று. அதை தவிர்த்து அது ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம். நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்பி விடிய காலையில் கிளம்பி இப்போ கும்பகோணம் போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, நல்ல பனி, ரொம்ப அருமையான பயணமாக இது இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுடைய முழு விவரங்களும் இந்த காணொலியில் இருக்க போது வாங்க கோயிலுக்கு போகலாம். செம்ம பனிங்க, பனினா பனி, அப்படி ஒரு பனி. இங்க பாருங்க, என் கால்லாம் பாருங்க, பனி தண்ணி அப்படியே அடிச்சது. ஹெல்மெட்ல பாருங்க. இன்னும் நம்ம ஒரு 180 கிலோமீட்டர் போகணுங்க. வந்துட்டோங்க. இங்க பாருங்க, நுழைவாயில் எப்படி இருக்கு. வாவ், செமையா இருக்குங்க.
திருப்பாம்புரம் பாம்புரநாதர் திருக்கோயில், சேஷபுரீஸ்வரர் கோயில்னு இன்னொரு பெயரும் இந்த கோயிலுக்கு, இந்த சிவபெருமானுக்கு இருக்குங்க. இந்த திருப்பாம்புரம் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஊர். கும்பகோணத்திலிருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமமானது அமைந்திருக்குங்க. நீங்க கும்பகோணம் டு காரைக்கால் போற வழியில இங்க இருக்கிற இந்த ஆர்ச் கிட்ட இறங்கிட்டா இங்க இருந்து ஷேர் ஆட்டோ வசதிகள், ஆட்டோ வசதிகள் இருக்கு கோயிலுக்கு போக. இந்த கோயில் மிக அழகான கிராமத்தில் அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான கோயிலுங்க.
இந்த கோயிலுக்கு ஒருத்தர் வரணும்னாலே அவருக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே இந்த கோயிலுக்கு வர முடியுமாம். ஜாதகத்துல கெட்ட நேரம் இருந்தா இந்த கோயிலுக்கு வரவே முடியாதாம். தென் காளஹஸ்தி அப்படின்னு இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் இருக்குங்க. ராகு கேது பரிகார ஸ்தலம். அது மட்டும் இல்லாம வாழ்வில் ஏற்படும் அனைத்து இன்னல்களுக்கும், அந்தந்த வயசுல சில சில இன்னல்கள் ஏற்படும், அந்த அனைத்து இன்னல்களுக்கும் இந்த கோயில் ஒரு நிவாரணமா அமைதுங்க. பாம்புகள் வழிபட்ட சிவபெருமான் தான் இந்த Paampuranathar. பாம்புகளுக்கு ஆன்மீகத்துல பெரிய இடம் இருக்குங்க. அதற்கு காரணம் பாம்புகள் அதீதமான உணர்வு தன்மை கொண்டது. அதே நேரத்துல ரொம்ப நேரம் அதிக நேரம் அமைதியாக இருக்கக்கூடியவையும் பாம்புகள் தான். அதீத உணர்வுடன் அமைதியா இருக்கிறது தாங்க தவம். அந்த ஒரு விஷயம் பாம்புகள் கிட்ட அதிகமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம ஆன்மீகத்தில் பாம்புகளுக்கு மிகப்பெரிய இடம் இருக்கு. அந்த பாம்புகள் வழிபட்ட சிவபெருமான் இந்த சிவபெருமான். அதனால இந்த கோயில் மிக சக்தி வாய்ந்த கோயிலாக கருதப்படுதுங்க. 276 பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இந்த ஸ்தலமும் ஒன்று. இந்த கோயிலோடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. வரலாற்று திறவுகள், வரலாற்று ஆதாரங்கள் கொண்டே இதை வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா திருஞான சம்பந்தர் இந்த கோயிலை பற்றி பதிகங்கள் பாடியிருக்காரு. அவங்களுடைய காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டுங்க. அதன் பிறகு சோழர்கள், அதுல முதலாம் ராஜராஜன், ராஜேந்திரன், பாண்டிய மன்னர்கள் சுந்தர பாண்டியன், மராத்திய மன்னர்கள், அவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய விமான சுவர்கள்ல இந்த கல்வெட்டு குறிப்புகள்ல நீங்க பார்க்கலாங்க. புராண ரீதியா இந்த கோயில் திருவண்ணாமலை கோயிலுக்கும் முந்தைய கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த கோயில்ல நிறைய நிறைய சிறப்பம்சம், தனித்துவங்கள், ஆச்சரியப்படத்தக்க நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த ஒரு வீடியோல ரொம்ப அரிதா பதிவு செய்யப்பட்ட இங்க இருக்கிற ராகு கேது பகவானுடைய அபிஷேக காட்சிகள் இடம்பெற்று இருக்குங்க. இது ராவு காலத்துல நடைபெறும் ஒரு முக்கியமான பூஜை. இந்த பூஜையும் நீங்க இந்த காணொலியில பார்க்க போறீங்க. இந்த காணொலியை முழுமையா பாருங்க. இந்த கோயிலுடைய அனைத்து விவரங்களும் இந்த காணொலியில் இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும், இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இவங்க பரிகாரத்துக்கு நீங்கள் எப்படி வரணும், பரிகார நேரங்கள் அப்படின்னு இந்த கோயில் சம்பந்தமான அனைத்து விவரங்களும் இந்த காணொலியில் இருக்க போது இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. நிறைய பேருக்கு பகிரவும் செய்யுங்க.
வந்துட்டோங்க. கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற கோயில் குளம்.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோயிலுடைய நுழைவாயில், கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற நுழைவாயில். இங்கே பாருங்க, சுதை சிற்பங்களாக இங்கே இருக்குது. ராகு கேது பரிகார ஸ்தலம். நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே வந்துட்டுருக்கோங்க. இங்கே விளக்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போது இங்கே நிறைய இடம் இருக்குங்க. நீங்கள் இந்த பரிகார பொருள்லாம் வாங்குறதுக்கு இங்கே கடைகள் இருக்குது.
நுழைவாயில் தாண்டி உள்ள வந்தோடனே சின்னதா விநாயகர் சன்னதி, அதுக்கப்புறமா நந்தி பகவானுடைய சன்னதிங்க. வலது பக்கத்துல தீப மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு. இங்க தீபம் ஏற்றுதலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. இந்த தீப மண்டபமே அவ்வளோ ஜெகஜோதியா இருந்ததுங்க. அவ்வளோ பக்தர்கள் இங்க தீபங்களை ஏற்றி கொண்டிருந்தாங்க.
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் கோபுரம். கோபுரத்துக்குள்ளே போகலாங்க.
Paampuranathar சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம். அந்த மண்டபத்திலிருந்து பார்த்தாலே துவார பாலகர்கள் தெரியுறாங்க. துவார பாலகர்களுக்கு இடது பக்கத்துல இங்க நாக பின்னல் இல்ல சர்ப பின்னல் அப்படின்னு சொல்லலாம். அந்த பின்னிய வடிவுல நாகங்கள் இருந்ததுங்க. சுத்தி நாகங்களுடைய சிலைகள் இருந்தது. இந்த ஒரு கோயில்ல சித்தர்கள் எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களாம். அந்த எந்திரங்கள், அந்த நாக எந்திரங்கள்னால தான் இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படுது அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதுல இந்த இடம் வழிபாட்டுக்கு முக்கியமான இடமா கருதப்படுது. அந்த நாகங்களுக்கு பக்கத்திலேயே விநாயகர் இருக்காருங்க. அடுத்து நம்ம இப்போ பாம்புரநாதரை தரிசனம் பண்ண போறோம். சுவாமி தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி இங்க சில படங்கள் இருந்ததுங்க. இது உண்மையான பாம்பு சட்டைங்க. இந்த கோயிலில் பாம்புகள் வந்து வழிபடுதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த பாம்புகள் உரித்த சட்டை, சுவாமி மீதே பாம்பு சட்டை இருந்திருக்கு. அதை படம் எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாம்பு சட்டையை இங்கே ஃப்ரேம் பண்ணியும் வச்சிருக்காங்கங்க. இப்போ நம்ம பாம்புரநாதரை தரிசனம் பண்றோங்க.
சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு நம்ம இந்த பிரகாரத்தை சுற்றி வலம் வரோங்க. இந்த பிரகாரத்திலேயே மலை ஈஸ்வரர்னு இன்னொரு சிவபெருமானுடைய சன்னதி இருக்குங்க. படிக்கட்டுகள் ஏறி இந்த சிவபெருமானை நம்ம தரிசனம் பண்ணோங்க.
மலை ஈஸ்வரர் இவர் படிக்கட்டு மேலே ஏறி நம்ம போய் தரிசனம் பண்ணோங்க. சட்டைநாதர் சன்னதிங்க, நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். இது விமானத்துக்கு ஒட்டியே இருக்கும். இது சுவாமி விமானம். இங்கே சட்டநாதர் சன்னதி. நம்ம விசேஷமாக இந்த தரிசனம் உங்களுக்கு தரோங்க. ஜென்ரலாக பப்ளிக் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க, நம்ம இங்கே வரோம்.
சட்டநாதர் யாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இவர் பைரவருடைய ஒரு ரூபம் தாங்க. புராணம் படி வாமன அவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்துக்கு அனுப்பிட்டதுக்கு அப்புறமா விஷ்ணு பகவான் மிகுந்த அகந்தையோடு இருந்தாராங்க. அவருடைய அகந்தை ஆணவத்தை ஒழிக்க பைரவர் அவருடைய தோலை உரித்து மாட்டிக்கிட்டாராம். அவருடைய முதுகெலும்பை கதையா இங்க வச்சிருக்காரு. அவருடைய எலும்புகளை மாலையா மாட்டிக்கிட்டாராங்க. அவர் தாங்க இந்த சட்டநாதர். இந்த சட்டநாதர் விஷ்ணுவும் சிவனும் ஒன்று சேர்ந்த உருவம்னு இன்னொரு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் இருக்கு. இந்த சட்டநாதருடைய சன்னதிக்கு இங்கே மக்கள் சாதாரணமாக வர முடியாதுங்க. கீழே இருந்தே தான் தரிசனம் பண்ண முடியும். ஆனால் நம்ம விசேஷமாக இந்த தரிசனத்தை நம்ம சேனலில் கொடுத்துருக்கோங்க.
விமானத்துக்கு அப்படியே ஒட்டிய ஒரு மண்டபம் மாதிரி ஒரு அமைப்பு, மராத்தியர் காலத்து கட்டமைப்பு மாதிரி காட்சி அளிக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்குது. இங்கே வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சுவாமி. வன்னி மரம்ங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த மரம். ஸ்தல விருட்சம். இந்த ஸ்தலத்தோடைய மகிமை வந்து அந்த ஸ்தல விருட்சம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்றத வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மரம் அவ்வளோ செழிப்பாக இருக்குது. இங்கே வன்னீஸ்வரர் சன்னதி.
இந்த வன்னி மரத்தை ஒட்டியே நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. இந்த நாகங்களுக்கு தாலி கட்டுறாங்க, இன்னும் மரத்தில் மஞ்ச பை ஒன்று கட்டுறாங்க. இன்னும் நிறைய நிறைய பரிகாரங்கள் இங்கே இருக்குங்க. இந்த பரிகார நேரங்களை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ராகு கேது பரிகாரங்கள், இந்த தோஷ நிவர்த்தி, இந்த பரிகார பூஜை இங்கே நடைபெறுதுங்க. அந்த பூஜை எப்படி நடைபெறுதுன்றதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நீங்க பரிகாரம் பண்ணல உங்களுக்கு சேத்வார ஸ்ரீ பார்வதி அம்பிகா சனாதன பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தர்த்தம் சுபாப்யாம் சிவ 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 சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பராப்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிंशति கலியுகே பிரதமே வார்த்தே ஜம்பு சம்வத்சரே உத்தராயணே சிசிரருது கும்பமா மீனமாசே மீனமாசே சுக்லபக்ஷே த்விதீயாம் பிரயோகாதி ஆபிச்சார தோஷ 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 நிவாரண அர்த்தகாரியம் சொல்லுங்க. அர்த்தகாரியம் மகாவீரியம் சந்திராதி ராகவே கேதவே நமோ நமஹ. ராகவே கேதவே அங்காரகாய வித்மவே பூமிபாலாய தீமகி சோமாய மங்களாய புதாய குரு சொல்லுங்க குரு சுக்ர சனீஸ்வர ராகவே பகவதே ரம் ராகவே கம் கேதவே நமோ நமஹ. நல்லா உங்களுக்கு என்ன பிரேயரோ அதை நல்லா வேண்டுங்க. கண்ணை மூடி வேண்டி வைங்க, சாமி மேல வச்சிருங்க. சகல தோஷ சகல பாவ சகல சாப பாவம் பாவம் தோஷம் கஷ்டம் நிவாரணம் துஷ்டகிரக சர்ப்பகிரக செவுத்த ஒட்டி வாழ.
பத்திரமா மஞ்ச துணியில கட்டி சுவாமி அலமாரி பூஜை அறையில வைக்கணும். என்ன வேண்டி விரும்பி நம்ம அந்த பரிகாரம் பண்ணோமோ அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். தடை அனைத்தும் நிவர்த்தியாகி காரியம் அனைத்தும் பூர்த்தியாகும். நம்ம வேண்டுதல் சக்சஸ் ஆன பிறகு வாபஸ் கொண்டு வந்து அந்த காசை கொண்டு வந்து உண்டியல்ல போட்டுடணும். பூ, காசு, குங்குமம் கையில இருக்குல்ல, மஞ்ச பைய திறந்து பைக்குள்ள ஒரு ஓரமா வைங்க. மஞ்ச பைய திறந்து பைக்குள்ள ஒரு ஓரமா வைங்க.
இந்த கோயிலுடைய ஸ்தல புராணம், சிறப்பம்சங்கள், தனித்துவங்கள், பரிகார விவரங்கள் அனைத்தையும் இப்போ இந்த கோயிலுடைய தலைமை குருக்கள் நமக்கு சொல்ல போறாருங்க.
ஹர நம பார்வதி பதயேர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வாகர்த்தாவித சம்வர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தையே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் நம சிவாய, சிவாய நமக. அருள்மிகு சேஷபுரீஸ்வரர் திருக்கோவில், ராகு கேது பரிகார ஸ்தலம், திருப்பாம்புரம். பிரேம் குருக்கள் தலைமை அர்ச்சகர். இந்த ஊருடைய பேர் வந்து திருப்பாம்புரம்னு பேர். ஆதி காலத்தில் வந்து உரகபுரம், சேஷபுரி, நாகபுரி, சர்ப்பபுரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வழக்கத்தில் உள்ள பேர் திருப்பாம்புரம்னு பேர். இந்த கோவிலில் லோகத்தில் உள்ள அனைத்து நாக இனங்கள், சர்ப்ப இனங்கள், பாம்பினங்கள், ராகு கேது, அஷ்டமகா நாகம்னு சொல்லக்கூடிய 8 நாகம், அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், குலிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், ராகு கேது, சர்ப்பங்கள், பாம்பெல்லாம் வந்து சிவபெருமான பூஜை பண்ணி தபஸ் இருந்து விஷத்தையும் தேவசக்தியும் வாங்கின்றதா ஐதீகம். பாம்பு கடிச்சா விஷம் வருது பாருங்க, அந்த விஷம் கொடுத்தது இந்த கோவிலில் தான். பாம்பிற்கு விஷம் கொடுத்த ஸ்தலம் திருப்பாம்புரம்னு பேர். கைலாயத்தில் சிவபெருமான் சாபம் கொடுத்து திருப்பாம்புரத்தில் சாப விமோசனம் கொடுக்குறாருங்க. திருக்கைலாயத்தில் ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகப் பெருமான் வந்திருந்தார். விநாயகப் பெருமான் சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் சிவனை வணங்கும் பொழுது நம்மளையும் சேர்த்து வணங்குவதாக கர்வம் கொண்டார். இதை ஞான திருஷ்டியில் உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, என்னுடைய கழுத்தில் இருந்த வாசிதான உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது, அந்த கர்வம் வந்து உன்னை விட்டு போகணுங்கிறதுக்காக நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவ சக்தி இருந்தால் தானே நீங்கள் எங்களோட தேவலோகத்தில் வாழ முடியும், அந்த தேவசக்தி உங்களை விட்டு போகட்டும், நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவசக்தி இல்லாமல் போகட்டும், பூலோகத்தில் போய் நீங்கள் எல்லாம் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மையும் இல்லாமல் போகட்டும்னு சபிச்சுடுறார் சிவபெருமான். செய்த தவறை உணர்ந்த ஆதிசேஷன், நான் செய்த தவறு தான், எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்குறார். கொடுத்த சாபம் கொடுத்தது தான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சிவபெருமான் சொல்கிறார். சரி, தவறு நான் உண்டிதானே பண்ணேன், எனக்கு மட்டுமாவது சாபத்தை கொடுங்க, என்னுடைய இனங்களுக்காக விமோச்சனத்தை கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்குறார். சுவாமி கோபமாக எல்லாருக்கும் கொடுத்த சாபம் கொடுத்ததான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சுவாமி சொல்கிறார். சர்ப்பம்லாம் சுவாமி கொடுத்த சாபத்தை வாங்கினோன்னே அந்த தேவ சக்தி போய் சுயரூபமான அரவஸ்வரூபம் பாம்பு வடிவம் வந்துருத்து எல்லாருக்கும். பாம்பு வடிவத்தில் பூலோகத்தில் வந்து பல சிவாலயங்களில் போய் பூஜை புனஸ்காரங்கள் தபஸ்லாம் பண்ணுறாங்க, அந்த சாபத்திலேருந்து விடுபடணுங்கிறதுக்காக. ஒன்றும் பலன் கிடைக்கல. பல யுகங்களாகி தாங்க முடியாத கஷ்டத்துக்கு ஆளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள்லாம் அழுது தொழுதுன்னொன்னே சிவபெருமான் மனம் இறங்கி அசிரீரி வாக்கா இந்த ஸ்தலத்தை சொல்லி இங்கே வந்து நீ பூஜை பண்ணி நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்குறேன்னு சுவாமி உத்தரவு கொடுக்குறார். அதில் அறிந்து கொண்ட சர்ப்பங்கள்லாம் இந்த ஊரை கண்டுபிடிச்சி இங்கே வந்து பாம்பு தீர்த்தங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு சிவனுக்கு மாலையாக சாத்திட்டு ஈசான்ய பாகத்திலிருந்து தபஸ் பண்ணுறாங்க. தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு 1 மணிலேருந்து 3 மணி மூணாங்காலம்னு சொல்லுவோம். அந்த மூணாங்காலத்தில் கைலாயத்தில் இழந்த விஷத்தன்மையும் தேவசக்தியும் திருப்பாம்புரத்தில் நாகத்துக்கு சிவபெருமான் கொடுத்ததா ஐதீகம். பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தியை வந்து இந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து மறுபடியும் நாக இனங்களுக்கு கொடுக்குறாருங்க. சர்ப்பங்கள் எல்லாம் வந்து பூஜை பண்ணி சாப விமோச்சனம் பெற்ற வாசி சர்ப்பம் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட தோஷம் நம்ம ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், 18 வருட ராகு தசை, 7 வருட கேது தசை, லக்னத்தில் 2 4 6 8 10 ராகு கேது இருக்குது, திருமணம் தடைபடுதல், புத்திரபாக்கியம் உள்ளவங்க, பூர்வ ஜென்ம தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவங்க, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிறது, கொத்துறது, துரத்துறது மாதிரி உபத்திரம் உபாதை உள்ளவங்க, கலத்திர தோஷம், தார தோஷம் உள்ளவங்க, புத்தை இடிச்சிட்டு அந்த மனையில் வீடு கட்டுறது, புத்தை இடிச்சு இந்த மனையில் தெரியாமல் வீடு கட்டுறது, அதேமாரி தோஷம் உள்ளவங்களாம் இந்த ஸ்தலத்தில் வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போனால் நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அருள் புரிவாங்க சித்தர்களுடைய வாக்கு. சர்ப்பங்கள்லாம் பூஜை பண்ணி விமோச்சனம் பெற்ற வாசி இந்த ஊரில் இன்னி வரைக்கும் பாம்பு கடிச்சு யாரும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. இங்கே பாம்பு யாரையும் கடிக்காது. பாம்புன்னு இல்லை, விஷ ஜந்துக்கள் தீண்டி இங்கே யாரும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. அந்த சர்ப்பங்கள் வந்து சிவபூஜைக்காக ஆலமர விழுத நாரா கிழிச்சு அகத்தி பூவை வச்சு சிவனுக்கு மாலை சாத்தின வாசி இந்த ஊரில் இன்னி வரைக்கும் ஆலமர விழுது வந்து தரையை தொடாது, அகத்தி பூக்காது. ஆலமர விழுது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 10 அடியில் அப்படியே நின்றுடும். அகத்தி பூ வந்து மொக்கு வரும், மலராது. ஆலம் விழுது தரையை தொடாது, அகத்தி பூக்காது. சர்ப்பங்கள் பாம்பு வந்து இங்கே யாரும் இங்கே கடிக்காது. அதேமாரி இங்கே ராகு கேது ஏக சரீரம், ஒரே ஸ்வரூபம். ராகு உடம்பு, கேது தலை, ஹிருதயத்தில் சிவபெருமான் பரமேஸ்வரரை வச்சு வழிபடுறதா ஐதீகம். ராகு கேது தன்னுடைய சுய ரூபத்தில் இந்த ஸ்தலத்தில் இருக்காங்க. அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் நால்வரில் மூவரால் padal petra stalam இது. கொக்கிரகோடு கூவிலமத்தம் கொன்றையோடு எருக்கணி சடையர் அக்கினுடாமே பூண்டழகாக அனலது ஆடும் எம்மடிகள் மிக்க நல் வேத வேள்வி எங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம்பல் பூதம் பாடிட வருவார் பாம்புர நகராரே பாம்புர நகராரே. இந்த க்ஷேத்திரத்தை பற்றி ஞானசம்பந்தர் ரொம்ப விசேஷமாக பாடியிருக்கார். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு கெட்ட நேரம் நடந்ததுன்னா இந்த கோயிலுக்குள்ளே வர முடியாது. நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பித்தா மட்டும்தான் இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அதுமாரி அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. நவக்கிரகங்கள் கிடையாது இந்த கோவிலில். ராகு கேது பகவான் மட்டும்தான். நவகிரகங்களுடைய நவக்கிரகத்துடைய அனைத்து சக்தியும் இந்த சிவபெருமான்கிட்ட இருக்கிறதா ஐதீகம். அதேமாரி இங்கே லிங்கோத்பவர் சன்னதி இந்த கோயிலில் கிடையாது. அண்ணாமலை அடி அண்ணாமலை திருவண்ணாமலை ஸ்தலத்துக்கு முற்பட்ட ஸ்தலம். இங்கே லிங்கோத்பவர் இந்த கோவிலில் கிடையாது. அதுமாரி கோஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறுமனாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு விசேஷமான பரிகார ஸ்தலம், பிரார்த்தனா ஸ்தலம் இது. எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் இது. அது எந்த தடையாக வரும், அந்தந்த வயதுக்குரிய தடை, கல்வி தடையாக இருக்கலாம், வேலைவாய்ப்பு தடையாக இருக்கலாம், திருமண தடை, அதுமாரி எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். என்ன இந்த ஸ்தலத்தில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனை உடனே நான் ஒரு 48 நாள், அதிகபட்சம் 90 நாளுக்குள்ளே அவங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஸ்தலம். ஆனால் தான் இந்த ஸ்தலம் இவ்வளவு ஒரு கொஞ்சம் இன்டீரியரான ஒரு உள்ளடங்கி மெயின் ரோடை விட்டு ஒரு உள்ளடங்கி இருந்தாலும் இந்த ஸ்தலத்தில் இவ்வளோ பக்தர்கள் வராங்கன்னா அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு அபரிவிதமான ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நல்லதை மட்டும்தான் அங்கே உள்ளே விடும், கெட்டது இருந்ததுன்னா உள்ளே விடாது. அது உள்ளே வரும்போது அவங்களுக்கு அது நிவர்த்தியாகி அவங்களுக்கு பலாபலன் கை மேலே அவங்களுக்கு பலாபலன் கிடைக்கிறது. அதுமாரி இங்கே வந்து சித்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு நம்ம வரோம்னா அந்த பாபசாப பிரதிபந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்கு அந்த ஆதி காலம் அந்த காலத்திலேயே வந்து 2000 வருஷத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே சர்ப்ப யந்திரம்னு உங்க ஒன்று பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே அஷ்டமகா நாகம்னு அதுக்கு மேலே ஒரு மண்டலி, நாக மண்டலி போட்டு அந்த சர்ப்ப சக்கரம் வந்து இந்த கோயிலில் இருக்குது. அந்த சக்கரம் தான் அந்த தடை தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ண அந்த ஒரு கேலக்ஸி பவர்னு நம்ம சொல்கிறோம்ல, இங்கே வந்து அந்த பவர் இருந்தால் தானே நிவர்த்தி ஆகும். அந்த சித்தர்கள் வந்து அந்த காலத்திலேயே அந்த சர்ப்ப மண்டலி போட்டு இந்த யந்திர ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த நிலப்படியை தாண்டி இங்கே உள்ளே வரும்போது நிவர்த்தி ஆகிறதுனா காரணம் அதுதான். இந்த ராகு கேது பரிகாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு விசேஷம். எல்லா நாளுமே விசேஷம்தான். இருந்தாலும் அந்த செவ்வாய் வெள்ளி பாம்புக்கு செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு விசேஷங்கிற வாசி அந்த செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு அந்த ராகு காலத்துக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கே நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டாங்கன்னா இங்கே பரிகாரம் பண்ணிக்கலாம். ஆலயத்து அலுவலகத்தில் நம்ம அதுக்குண்டான ரசீதை கட்டணத்தை கட்டி ரசீதை வாங்கி அந்த பேட்ச் பேட்சாக அங்கே பரிகாரத்துக்கு அங்கே உட்கார வச்சு பண்ணுவாங்க. சிறப்பான முறையில் பூஜை நடக்கும். அந்த ராகு காலம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பக்தர்கள் வந்து அந்த பரிகார பூஜையில் கலந்துக்கலாம்.
இப்போ நம்ம அம்பாளை தரிசனம் பண்ண போகிறோங்க. ஸ்ரீ வண்டார் பூங்குழலி அம்மன்.
सर्वे सर्वार्थसाधे समे कामां कामकामं कामेश्वराधात् कुबेराजमङ्गलज्योतिः प्रभराम्यमङ्गलज्योतिः।
இந்த ஒரு கோயிலில் வேறு எங்கும் இல்லாத ஒரு தோற்றத்தில் ராகு கேது இருக்காங்கங்க. இங்கே நவக்கிரக சன்னதி கிடையாது. ராகு கேது ஒரே உருவில் ஒன்றிணைந்து சிவபெருமானை நெஞ்சில் தாங்கி இங்கே பூஜை செஞ்ச மாதிரியே இங்கே இருக்காங்க. இவங்களை வழிபடுறது, அதுவும் ராகு காலத்தில் வழிபடுறதுன்றது மிக முக்கியமாக இங்கே கருதப்படுது. இவங்களை இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ராகு கேது பகவானுடைய அபிஷேகத்தையும் இந்த விசேஷ அபிஷேகத்தையும் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. இது ராகு காலத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜைங்க.
ஓம் கணானாயம்
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, பாம்புரநாதர் திருக்கோயில் ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோயில், பழமையான கோயில். 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலம், முக்கியமான பரிகார ஸ்தலமும் கூட. இந்த கோயிலோடைய அனைத்து விவரங்கள், இந்த கோயிலோடைய வரலாறு, புராணம், இங்கே பரிகார வழிமுறைகள், அது அனைத்தும் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுவாமி தரிசனம் பண்ணியிருப்பீங்க. நிறைய அற்புதமான அதிசயமான விஷயங்கள் இங்கே நிகழ்ந்திருக்கு, அதுவும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப பயனுள்ள காணொலியாக இது அமைஞ்சிருக்கும். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா இந்த கோயிலோடைய location லிங்க் அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பயன்படுத்திக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கோயிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends, bye.